ரொம்ப வலிச்சது அந்த காணொலியை பார்க்கும்போது. இப்படி வந்து ஒரு சொசைட்டி, ஒரு சமூகம் வந்து நடக்குது, சமூகம் நடக்குது. அதுவும் படித்த ஒரு முற்போக்காக இயங்கக்கூடிய ஒரு சமூகத்தில் இப்படியான இளைஞர்கள், சிறுவர்கள் இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப அச்சமாக இருக்குது. ஒரு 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 2 வயசு குழந்தைக்கு அப்பாவா அச்சமாக இருக்குது, ஒரு சகோதரனா அச்சமாக இருக்குது.
இந்த சமூகத்துல வாழுறோம், இந்த சமுதாயத்துல வாழுறோம்னு நினைச்சாலே பயமா இருக்கு.
அப்படி இருக்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது. அட் the same time என்ன இன்னொரு யோசிக்க தோணுது அப்படின்னா, இது வந்து ஒரு இன்சிடென்ட், இது ஒரு சம்பவம். இது நான் வந்து பொதுமைப்படுத்த விரும்பலை. நான் இதை வந்து பொதுமைப்படுத்தலை. நான் தமிழ்நாடு இப்படி இருக்கு அப்படிலாம் நான் சொல்லலை. இளைஞர்கள் கையில இங்க ஆன்டி நார்த் இந்தியனா துப்பலங்க, போதைக்கு அடிமையா இருக்கிறான்னு துப்புது. நீ எப்படி அதை நரேட்டிவ் செட் பண்ற? பல ஊடகங்களே அப்படி நரேட்டிவ் செட் பண்றான், மனசாட்சி இல்லாம பேசுறான். அப்படியே இங்க என்னமோ தமிழர்கள் எல்லாம் வடவர்களுக்கு எதிராக இருக்கிறாங்க. அப்பட்டமான பொய்ங்க, அப்பட்டமான பொய்.
அமைச்சர் மாசு அவர்கள் கூட கஞ்சா புழக்கம்லாம் தமிழ்நாட்டுல இல்ல, 0% சொல்லியிருந்தார்.
அவர் தமிழ்நாட்டுல இல்ல, தமிழ்நாட்டுல கஞ்சா இல்ல, அவர் தமிழ்நாட்டுல இல்ல. தமிழ்நாட்டுல தான் மாசு சுத்துறாரா, தமிழர்கள்ட்ட மாசு பேசுறாரா, அது தமிழ்நாட்டுல சுத்தி இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் மாசு போறாரான்னு தெரியலையே. முதலமைச்சர் திமுக அனுதாபின்னு பேசுற சட்டமன்றத்துல யாரோட நின்னா நீங்களாம் பார்க்கல அந்த படத்தை? என்ன அயோக்கிய பையன் யாரும் உங்களால உங்களுக்கு தெரியாதா? அவங்க பேச்சை நாலு பேர் கேட்டிருக்க மாட்டாங்கிறேன் நானு. அவங்க பேச்சை கேட்கறவங்களாம் யாரு? நான் வெளிப்படையா பேசுறேன். அவங்க பேச்சை கேட்கறவங்களாம் கஞ்சா அடிக்க மாட்டான், அவங்க பேச்சை கேட்கறவங்களாம் குடிக்க மாட்டான், அவங்க பேச்சை கேட்கறவங்க சிகரெட் குடிக்க மாட்டான். எனக்கு தெரிஞ்சு நான் பெரும்பான்மையா பார்த்த வரைக்கும் சொல்றேன். அவங்கெல்லாம் தமிழ் தமிழ் தமிழர் நாடு அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். இவங்க தான் பகை மூட்டுவதற்கு உள்ளுக்குள்ளேயே துரோகிகள் இருக்கான். அதுக்கு நம்ம ஈல்டாகக்கூடாது. தமிழர்கள் இந்த இடத்துல ஒத்துமையா இருக்கணும். எல்லாரும் அறிக்கை விட்டுருக்காங்கம்மா. எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்டுருக்கிறாரு, பாஜகவின் நயினார் நாகேந்திரன் அறிக்கை விட்டுருக்கிறாரு, அண்ணாமலை அறிக்கை விட்டுருக்கிறாரு, சீமான் அறிக்கை விட்டுருக்கிறாரு, ராமதாஸ் அறிக்கை விட்டுருக்கிறாரு. இவங்களாம் ஏன் அறிக்கை விடுறாங்க? வேல்முருகன் அறிக்கை விட்டுருக்கிறாரு, திருமாவளவன் அறிக்கை விட்டுருக்காரு. ஏன் அறிக்கை விடணும் இவங்கெல்லாம்? ஆயிரம் ஆயிரம் ஆயிரமா இங்க பெண்களுக்கு கூடுதலா கொடுக்க போறேன்னு சொல்ற, அது அங்க கொடு, அவங்களுக்கு ஒரு நிவாரணத்தை உருவாக்கு. இன்னொன்னு, இந்த அரசாங்கம் பேச்சுவார்த்தைக்கு தயாரா இல்லம்மா. இந்த தூய்மை பணியாளர் அந்த பேருந்தோட சக்கரத்தின் பக்கத்துல போய் கழுத்தை வச்சு சாக கிடக்குறான். இந்த அரசாங்கம், அதுல நம்மளுடைய சேனல்ல போய் பைட் எடுத்துட்டு வந்தோம். அதில் சொல்லுவாரு, நாங்க கலைஞரோட இது செத்தப்போ அந்த இடம் எல்லாம் அப்படியே போட்டு போயிட்டாங்க, நான் தாங்க சுத்தம் பண்ணேன். அவர் சொன்னார், நான் தாங்க சுத்தம் பண்ண கையால. எங்க ஐயாங்க, எங்க ஐயா செத்துட்டாரு, நாங்க தாங்க அப்போ சுத்தம் பண்ணோம் ஃபுல்லா. அந்த ஐயாவோட புள்ளை எங்களை கண்டுக்க மாட்டேங்கிறாருங்க, அந்த ஐயாவோட புள்ளை எங்களை உதாசீனப்படுத்துறாருங்க. அவங்க அப்பாக்காக எவ்வளவு செஞ்சோமே நாங்க, எங்களை தூக்கி எறிகிறாங்களே, குப்பை மாதிரி பாக்குறாங்களே.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கவிப்பிரியா.
இப்ப நேற்றிலிருந்து ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. திருத்தணி ரயில் நிலையத்துல கஞ்சா போதையில் இருந்த 4 சிறுவர்கள் சிராஜ் என்ற ஒரு வட மாநிலத்தவரை வெட்டி இருக்காங்க. அவருடைய தலை வந்து வெட்டி இருக்கு. அதனால மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப சிகிச்சை பெற்றுட்டு வராரு. இப்போ தமிழ்நாட்டுல வட மாநிலத்தவர்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்து வைக்கப்படுது. இதற்கு முக்கியமான காரணம் வந்து என்னன்னா, சீமானவர்களை விமர்சிக்கிற அளவுக்கு போயிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து முதல்ல இந்த சம்பவத்தை பற்றி நம்ம பேசிடுவோம். உண்மையிலேயே தமிழர்கள், நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களாம் ரொம்ப வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சம்பவமாக தான் நான் பார்க்குறேன். இதை மதிப்பீடு பண்ணுறேன். ரொம்ப ஒரு ஊடக பொறுப்புணர்வோட, கண்ணியமான வார்த்தைகளையோட, இது ரொம்ப சமூக பார்வையோட அணுகணும் அப்படிங்கிற மிகுந்த அக்கறையோட தான் இந்த காணொலி நம்ம வந்து பேசுகிறோம், இந்த உரையாடலை நம்ம நிகழ்த்துறோம். ரொம்ப வலிச்சது, ரொம்ப வலிச்சது அந்த காணொலியை பார்க்கும்போது. இப்படி வந்து ஒரு சொசைட்டி, ஒரு சமூகம் வந்து நடக்குது, சமூகம் நடக்குது, அதுவும் படித்த ஒரு முற்போக்காக இயங்கக்கூடிய ஒரு சமூகத்தில் இப்படியான இளைஞர்கள், சிறுவர்கள் இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப அச்சமாக இருக்குது. ஒரு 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 2 வயசு குழந்தைக்கு அப்பாவா அச்சமாக இருக்குது, ஒரு சகோதரனா அச்சமாக இருக்குது.
இந்த சமூகத்துல வாழறோம், இந்த சமுதாயத்துல வாழறோம்னு நினைச்சாலே பயமா
அப்படி இருக்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது. அட் the same time என்ன இன்னொரு யோசிக்க தோணுது அப்படின்னா, இது வந்து ஒரு இன்சிடெண்ட், இது ஒரு சம்பவம். இது நான் வந்து பொதுமைப்படுத்த விரும்பலை. நான் இதை வந்து பொதுமைப்படுத்தலை. நான் தமிழ்நாடு இப்படி இருக்குது அப்படிலாம் நான் சொல்லலை. ஆனால் நீங்கள் சொன்ன வாதம் இருக்குல்ல, அதை பண்ணுறதன் பின்னாடி இருக்கக்கூடிய அயோக்கியத்தனங்களை தோலுரிக்கணும். அது ஒரு அயோக்கியத்தனம், அப்பட்டமான சுயநல வெறியோட பேசக்கூடிய ஒரு வாதம். தமிழ்நாட்டில் வடவர் எதிர்ப்புங்கிறது எங்கே இருக்கு? பெரியார் பேசின வடவர் எதிர்ப்பை இன்றைக்கு தமிழர்களோ தமிழ்நாட்டுகள் திராவிட இயக்கங்களோ பேசுதா? அல்லது தமிழ் தேசிய இயக்கங்கள் தான் பேசுதா? அந்த அளவுக்கு தீவிரமான வடவர் எதிர்ப்பை திரு சீமானோ, திரு வேல்முருகனோ, திரு தொல் திருமாவளவனோ யாருமே பேசலைங்க. யாருமே அந்த அளவுக்குலாம் பேசலை.
மேடையில அங்கங்க சீமான் வந்து நான் ஆட்சிக்கு வந்தா அவங்களுக்கெல்லாம் தெரியும், அவங்களாம் வந்து இங்க அவர் என்ன சொல்றாருன்னா வேலை வாய்ப்பை பறிக்கிறது. இப்ப பெ. மணியரசன் ஐயாவோ அல்லது அண்ணன் வேல்முருகன் அவர்களோ அல்லது திரு சீமான் அவர்களோ என்ன சொல்றாங்க, வேலை வாய்ப்பை பறிக்கிறது குறித்து பேசுறாங்க. அது வேற. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்துல நாம் தமிழர் அறிக்கை வந்திருக்குது. என்ன சொல்றாங்க? ஏங்க எப்படி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வட இந்தியர்கள் இருக்காங்க, சில தவறு பண்றவங்க எல்லா இடத்துலயும் இருப்பான். அவங்க வந்து இப்ப அடிச்சோ அல்லது வந்து வன்கொடுமை செய்தோ ஒருத்தனை தாக்குறதோ எப்படி ஒரு பெருங்குற்றமோ ஒரு பெருங்கொடுமையோ, அதே போல அதை விட இங்க பிழைப்புக்காக வந்திருக்கக்கூடிய ஒரு வடமாநில தொழிலாளர், குறிப்பாக அந்த சிராஜுங்கிறவர் ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவருங்கிறாங்க தமிழ்நாட்டுக்குள்ள. அதுக்கு நான் பின்னாடி வரேன். அதே போல அப்படி வர்ற வர தாக்குறது, அதுவும் கஞ்சா போதையில இளைஞர்கள் அடிச்சு கொள்றாங்கிறது இன்னைக்கு இந்தியாவே காரி துப்புது. இந்தியாவே காரி துப்புது. எங்கன்னு துப்புது? இளைஞர்கள் கையில இங்க ஆன்டி நார்த் இந்தியனா துப்பலங்க, போதை கடுமையா இருக்கிறான்னு துப்புது. நீ எப்படி அதை நரேட்டிவ் செட் பண்ற? பல ஊடகங்களே அப்படி நரேட்டிவ் செட் பண்றான், மனசாட்சி இல்லாம பேசுறான். அப்படியே இங்க என்னமோ தமிழர்கள் எல்லாம் வடவர்களுக்கு எதிராக இருக்கிறாங்க. அப்பட்டமான பொய்ங்க, அப்பட்டமான பொய்.
அமைச்சர் மாசு அவர்கள் கூட கஞ்சா புழக்கம்லாம் தமிழ்நாட்டில் இல்ல, 0% சொல்லியிருந்தார்.
அவர் தமிழ்நாட்டுல இல்ல, தமிழ்நாட்டுல கஞ்சா இல்ல, அவர் தமிழ்நாட்டுல இல்ல. தமிழ்நாட்டுல தான் மாசு சுத்துறாரா, தமிழர்கள்ட்ட மாசு பேசுறாரா, அது தமிழ்நாட்டுல சுத்தி இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்குலாம் மாசு போறாரான்னு தெரியலையே. யங்ஸ்டர்ஸ் அவன் கட்சியிலே இல்லை, இருந்தா தானே தெரியறதுக்கு என்ன என்ன பண்றான்னு. எல்லாம் போதில் சுத்த விட்டுக்கிட்டு இருந்தா எப்படி தெரியும்? மனசான்று இருந்தா ஐயா மாசு இப்படி பேச மாட்டார், மனச்சான்று இருந்தா பேச மாட்டார். ஜீரோ கல்டிவேஷன் தமிழ்நாட்டில். போன வாரம் ஒரு பத்திரிகையாளர் போட்டிருந்தாரு, போன வாரம் ஈரோட்டில் ஒரு அப்பாவும் பையனையும் பிடிச்சிருக்கிறாங்க, கஞ்சா செடி பயிர் வச்சாங்க. யாரை ஏமாத்துறீங்க? குண்டாஸ்ல போட்டிருக்கீங்களா, யாரை ஏமாத்துறீங்க? யாரை ஏமாத்துறீங்க? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, போலீஸ்காரர் ஒருத்தர் கூட கஞ்சா தெரியாதுன்னு. எத்தனை தடவை அருண் புடிக்கிறாரு, கமிஷனர் அருண் எத்தனை பேரை பிடிச்சிருக்கிறாரு இதே சென்னை தலைநகரத்துல. யாரை ஏமாத்துறீங்க? இன்னும் உங்களை நீங்கள் ஏமாத்தி யாருக்கு என்ன பண்ண செய்ய போறீங்க? இந்த காணொலியை யாரும் பகிரக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு டிஐபிஆர்ல போட்டிருக்கிறாங்க. அது ஒரு உணர்வு பூர்வமா அது வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்துதுமா. நான் அந்த காணொலியை பார்த்து 2 மணி நேரம் என்னால் எதுவும் பண்ண முடியல. நம்ம ஒரு இந்த துறையில இருக்கோம், ஊடகத்துறையில இருக்கிறோம், மக்களுடைய குறைகள் எடுத்து பேசுற நம்மளாலேயே அதை பார்த்துட்டு இருந்த வேலையும் பண்ண முடியல. 2 மணி நேரம் அமைதியாக இருந்தேன். ஒரு மாதிரி உள்ளுக்குள்ள புழுக்கமாக இருந்துச்சு எனக்கு. ஏன் இப்படி இருக்குது, இதுக்கு என்ன காரணம், இது யார் பின்னாடி இருக்கிறாங்க, பல பர்ஸ்பெக்டிவை பேசுகிறான். ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுறான், நெரேட்டிவ் செட் பண்ணுறான்னா, தமிழ்நாட்டில் வடவர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் இருக்குதுங்க, அதனால தாங்க காரணம்ன்ற அப்பட்டமான பொய், அப்பட்டமான பொய். குறிப்பா அதாவது தமிழ்நாட்டில் வட இந்தியாக்காரங்களாம் வந்துட்டாங்கன்னா எல்லாருமே ப்ரோ பிஜேபின்னு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அதுக்குள்ள இன்னொரு பகுப்பாய்வு இருக்குது. வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய இஸ்லாமியர்கள் இங்கே வரைக்கும் தாக்கப்படுறதா ஒரு சம்பவம் கூட கிடையாது, ஒரு சம்பவம் கூட கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் எனக்கு தெரிஞ்சு.
அதே சமயம் அந்த இஸ்லாமியர்கள் கூட ஆன்டி பிஜேபி தான். இந்த முகமது சிராஜா தான் இருப்பார் இவர். பிஜேபிக்கு ஓட்டு போற மனநிலை இருக்கிற மனநிலை தான் இருக்க வாய்ப்பே கிடையாது. அஃப்கோர்ஸ் தமிழ்நாட்டில் இயல்பாகவே இஸ்லாமியர்களுக்கு எதிரான மனநிலைங்கிறது பொதுவாக கிடையாது. அந்த மாதிரி தமிழ்நாட்டு மண் அந்த மண்ணு கிடையாது. அப்படி யாரும் அந்த மண்ணை பண்படுத்தல. அப்படியான ஒரு பக்குவமற்ற நிலையில தமிழர்கள் இல்லை. அதே மாதிரி தான் இந்த நிலைமையும். ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு எதிராக இந்த மாதிரி தாக்குதலுக்கு உள்ளானதுக்கு காரணம் மாப் மென்டாலிட்டிக்கு தமிழர்களுக்கு தொடர்பே கிடையாதுயா, தொடர்பே கிடையாது. ஆனால் என்ன பண்ற, திட்டமிட்டு என்ன பரப்புரை செய்யறான் அப்படின்னா, இது அடிச்சதுக்கு காரணம் வந்து வட இந்திய எதிர்ப்பு, அதெல்லாம் தான் ரொம்ப தொடர்ச்சியாக பேசுறதுனால. உனங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே கிரவுண்டுக்கு வந்து இந்த காங்கிரஸ்காரங்க பல பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி இன்னும் பல பேர் போடுறாங்க, நான் பேர் சொல்ல விரும்பல. உண்மையிலேயே நீ எல்லாம் கிரவுண்டுக்கு வந்திருப்பியா? லோக்கல்ல போய் இறங்கி பாருப்பா. கஞ்சாவாலையும் போதையாலையும் மதுவாலையும் மெத்தாலையும் செத்துக்கிட்டு இருக்க எத்தனை பேர் இருக்கானே, போதையில குடும்பங்கள் செத்துக்கிட்டு இருக்க போய் பாரு. ஏன்னா உனக்கு அதை பத்தி பேசினா மாநில அரசின் மீது கொஸ்டின் வந்துடும். அரசாங்கத்தின் மீது கொஸ்டின் போக முடியாம தடுப்பதற்காகவே வேண்டுமென்று திட்டமிட்டு தமிழ் தேசியம் பேசுறதுனால பிரச்சனை, தீவிரமான திராவிட தேசியம் பேசுறாங்க இவெல்லாம் தாங்க வடவர். நான் ஒண்ணு சொல்லவா, பெரியார் மாதிரி வடவர் பேசுறது ஒருத்தருமே கிடையாதுங்க. இப்போ வரைக்கும் சீமான் அவர்களோ பேமா ஐயா அவர்களோ அல்லது மற்றவங்க பேசுறதை விட தீவிரமா பேசியிருக்கிறாருங்க அவரு.
ஆமா,
அது மாதிரிலாம் நீ பேசவே முடியாது உன்னால. அவங்களுடைய மொழியில பேசி நீ ஓட்டு கேட்கற தயாராயிட்ட, நீ இந்தியில பேசிக்கிட்டு இருக்க, அவங்களுக்கு தேவையான வேலையை பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு அண்ணா சேகர் பாபு, நீ அப்படி போய்கிட்டு இருக்க. அந்த மாதிரிலாம் யாரும் பேசவே கிடையாது. இது ரொம்ப ரொம்ப இணக்கமா போய்கிட்டு இருக்கோம். உங்க தெருவில் எண்ணி மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, உங்க தெருவில் 3 சலூன் கடை இந்திக்காரர் வச்சிருக்காரா இல்லையா? என் தெருவில் 3 கடை இந்திக்காரர் வச்சிருக்காரு.
இருக்கு
நான் அவர்கிட்ட முடி வெட்டிட்டு வருவேன், எப்பயாச்சும் டைம் கிடைக்கும் முடி வெட்டிட்டு வருவேன். லோக்கல்ல எங்க தெரிஞ்ச கடையே இருக்காங்க, முடி வெட்டிட்டு வருவேன். எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. ஏதாவது நம்ம பேசியிருப்போமா? ஏதாவது அவங்கள்ட்ட இது பண்ணியிருப்போமா? எல்லா ரெஸ்டாரண்ட்டோட தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க தமிழனா இருப்பான், வேலை பார்க்குறவங்க இந்திக்காரனா இருக்கிறாங்க. வேற என்ன பண்றதுன்னு கடந்தானே போயிட்டோம். என்ன பண்ணிட்டோம் இப்போ நம்ம? எது ஒன்றுமே தமிழ்நாட்டில் வடவர்களுக்கு எதிராக, குறிப்பாக வட இந்திய முஸ்லிம்களுக்கு எதிராக நடந்ததே கிடையாது. நடந்ததும் கிடையாது, நடக்க போறதும் கிடையாது. இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த 4 பசங்களும் உண்மையிலே சொல்றேன் கவிப்பிரியா, நானா இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் குழந்தையா இருந்தாலும் வயசானவரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் வெட்டியிருப்பான். வெட்டிருப்பானா இல்லையா?
உறுதியா.
ஏன் வெட்டியிருப்பான்?
ஏன்னா அவன் கஞ்சா போதையில இருக்கான்.
போதையில இருக்கான். ஒருத்தன் போதைக்கு அடிமையா இருக்கிறான். ஒரு சொசைட்டியை நீ வந்து மோசமான நிலைமைக்கு மாத்திக்கிட்டு இருக்கணும் போது சீமான் தான் காரணம், வேல்முருகன் தான் காரணம்னு பேசுறேன். உனக்குலாம் மனசாட்சி இருக்கு, உனக்கு மண்டையில அறிவாது இருக்குதா? நான் கேட்கறேன், எப்படி திசை திருப்புற? பச்சை அயோக்கியத்தனம் இல்லை இது, பச்சை அயோக்கியத்தனம் இல்லை.
ஏங்க மது விற்கிறீங்க, மது கடையை மூடுங்கன்னு சொன்னா உடனே ஒருத்தன் வந்துருவான், திருட்டு பசங்க, அயோக்கிய பசங்க. உடனே என்ன பண்ணுவான், மலமுள்ளவர்கள் மது குடிக்க வேணாமான்னு கேட்பான். அந்த அயோக்கிய பையில கேட்க நாதியில துப்பு இல்லை. அவன் பூரா பையிலும் கஞ்சா அடிச்சுட்டு பாரதியார் கஞ்சா அடிச்சாங்கிறான். ஒருத்தன் ஒருத்தன் கேட்க நாதி இல்லை அந்த நாட்டில், தமிழ்நாட்டில்.
ஒருவேளை அந்த சிறுவர்கள் வந்து கஞ்சா போதையில இல்லாம வெட்டியிருந்தா கூட ஓரளவு இவங்க சொல்றதை ஏத்துக்கும்.
ஏம்மா நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல ஒருத்தன் கையில பட்டா கத்தி போறது, நான் திரும்ப திரும்ப இதை நான் இன்னொன்று கூட நான் வெளிப்படையாக சொல்றேன்.
ம்.
இது அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவோட யாராக இருந்தாலும் நான் கேட்பேன், சீமானா இருந்தாலும் கேட்பேன், விஜயா இருந்தாலும் கேட்பேன், யாராக இருந்தாலும் கேட்பேன். சமூக நோக்கம்னு உனக்கு ஒன்று இருந்துச்சுன்னா இதில் இருக்கிற உண்மையான பிரச்சனை நீ பேசுவ.
சரி.
நான் திரும்பியும் சொல்கிறேன், இந்த ஆட்சியிலே தமிழ்நாட்டுக்குள்ள திமுகவும் அண்ணா திமுகவும் இவ்வளோ நாள் இருந்திருக்கிறாங்கல்ல, எங்கேயாச்சும் வட இந்தியர்கள் தாக்கப்பட்டதா நீங்கள் பார்த்துருக்கீங்களா? வட இந்தியர்களால் தமிழர்கள் தாக்கப்பட்டாங்கன்னு நியூஸ் நான் பார்த்துருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க,
கிடையாது. சமீபத்துல அந்த சம்பவங்கள்லாம் நடந்துச்சு பார்த்தோம்.
நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த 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 கன்சர்னோட தான் நம்ம பேசுகிறோம், பழகுறோம், எல்லாமே இருக்குது. நாம ரொம்ப கண்ணியத்தோட ரொம்ப பெருந்தன்மையோட நடந்துகிட்டு இருக்கோம். ஆனால் இவ்வளவு பெருந்தன்மையோட இருக்கும்போதே இவன் தமிழர்களுக்குள்ளேயே பகையை மூட்டுற மாதிரி மிக மோசமான முற்போக்கு முகமூடி அணிந்திருக்கக்கூடிய பிதற்றல்வாதிகளையும் ஊடக புரோக்கர்களையும் வச்சு இவன் என்ன பண்றான், இவங்களுக்குள்ள சண்டை மூட்டி விடுறது. இவங்க தாங்க காரணம், இவங்க தாங்க காரணம். உனக்கெல்லாம் சட்டையை பிடிச்சி அதிகாரத்தில் இருக்கிற கேள்வி கேட்க தெம்பு இல்லை, துப்பு இல்லை உனக்கு. ஒரு அமைச்சர் கஞ்சா கல்டிவேஷன் ஜீரோன்னு சொல்றாரு. அந்த அமைச்சர்கிட்ட கொண்டு போய் ஐயா ஐயா இந்தாங்க ஐயா தமிழ்நாட்டில் இவ்வளோ கஞ்சா பிடிச்சிருக்காங்கன்னு காமிக்கிறேன். பதில் சொல்ல முடியுமா முடியாது அவரால்? நம்ம கமிஷனர் அருண் ஐபிஎஸ் இருக்கிறாரு, எத்தனையோ கஞ்சாவை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு, மெத்த பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
தினசரி தினமணிலாம் நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், ஹிந்துல படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், எல்லா செய்தியிலையும் வருது. அப்போ கஞ்சாவே இல்லைன்றீங்க. ஜெயலானின்னு ஒரு பத்திரிகையாளர் போட்டிருக்கிறாரு, 15 நாளைக்கு முன்னாடி பிடிச்சாங்க தந்தையும் மகனும் ஈரோட்டில் கஞ்சா கல்டிவேஷன் பண்ணான்னு சொல்லி குண்டஸில் போட்டிருக்காங்கன்றாரு. அது என்ன டேட்டா? அப்போ யாரை ஏமாத்துறீங்க? யாரு காதில் பூ சுத்துறீங்க? உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு முகமூடி போட்டுட்ட இந்த அயோக்கிய பசங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கான். யாரு காரணம்? ஏன்டா போதை பெருகி இருக்குது, கஞ்சா பெருகி இருக்குன்னு சொன்னா அதுவும் அரசுக்கு இழுக்கு இல்லடா, சமூகத்தின் இழுக்குடாது. சமூகத்தை சுத்தம் பண்ணணும்னு நம்ம கேட்கிறோம். இது யாரா இருந்தாலும் கேட்டுப்போம். எடப்பாடியா இருந்தாரா எடப்பாடி பண்ணுங்க எடப்பாடின்னு கேட்டிருக்க போறோம். ஸ்டாலின் இருக்காரா ஸ்டாலின் பண்ணுங்க ஸ்டாலின்னு கேட்கிறோம். அவ்வளவுதானே. இது உடனே இதை திமுக நெருக்கடியாக வேண்டும் என்று சித்தரிக்கிறார்கள், அப்படி பண்றாங்க இப்படி. அவ்வளோ ஏன்னா இன்செக்யூரா இருக்கிறீங்க? எனக்கு புரியல, ஏன்னா இவ்வளோ இன்செக்யூரா இருக்கிற? எதை எடுத்தாலும் உங்களுக்கு எதிராக பேசிடுவாங்கன்னா உங்க ஆட்சி பிடிக்க தவிர வேற வேற எண்ணமே இல்லையா உங்களுக்கு? இந்த திருத்தணும் மாத்தணுன்ற எண்ணமே கிடையாதா? நீங்க நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், மற்றவங்களாம் சரக்கு அடிச்சு தாலி எடுத்து நாசமா போகணும்ல, அதான் உங்க எண்ணம். நமக்கு ஏன் அந்த கோபம் வருது, அந்த அந்த ஆதங்கம் வந்து ஆற்றாம வருதுன்னா, இந்த இந்த சம்பவத்தினுடைய மைய கருவை, டிஸ்கஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவை மாற்றி விடுறான்.
ம்.
தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய வட இந்தியரோட எண்ணிக்கை என்ன? இந்த வட இந்தியர்களில் எல்லாருமே பிஜேபி ஓட்டர்ஸுக்கு சொல்றதே முதல்ல நான் ஏற்றுக்கல. அதுக்குள்ள இருக்கிற வட இந்திய முஸ்லீம்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள பிஜேபி ஓட்டர்ஸா கேட்டு பாருங்க, ஓட்டு போட மாட்டாங்கங்க.
இல்ல. இன்னொன்னு, அங்கிருந்து இங்க வரக்கூடிய வட மாநிலத்தவர்கள் பெருமளவு இஸ்லாமியர்களா தான் இருக்காங்க.
இருக்காங்க. இன்னொன்னு பாருங்க, அவன் எதனால வந்தான் இங்க யோசிச்சு பாருங்களேன். சும்மா சாம்பிளுக்கு எதனால வந்தான்? வட இந்தியாவில் பெரும்பாலும் யாரால ஆடுறாங்க? பிஜேபி தானே பெரும்பாலும் ஆளுது.
ஆமா.
அவனால பாதிக்கப்படுத்தினா அவன் இங்கே வரான். இங்கே வந்து யார் குத்துவான்? ஓட்டு அவங்க இருந்தான்னு வச்சுக்கோங்க, யார் குத்துவான்? காங்கிரஸ் தான் குத்துவான். கை சின்னத்துக்கு போடுவான். இல்லை போடாம விட்டு போயினே இருப்பான். போங்கடா ஓட்டு விடாவும் போகாம விட்டுருவான். அவனை எப்படி இந்த ஓட்டுற அந்த குறிப்பாக எதுக்காக சொல்கிறேன்னா, வட இந்தியர்கள் வந்து தமிழர்களுடைய இது பறிச்சுக்கிறாங்க, அதனால தாங்க இவங்கெல்லாம் அந்த 4 பேருக்கும் அரசியலே தெரியாது. இந்த 4 பேர் பசங்க இருக்கானுங்களே, அந்த 4 பேர் என்ன தெரிஞ்சுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ம்.
ஒன்றுமே தெரிஞ்சிருக்காது. அவன் போடுறான், 2 பர்ஸ்பெக்டிவ் இருக்கு. ரீல்ஸ் மோகத்தால் அந்த சொசைட்டி எப்படி போய்கிட்டு இருக்குங்கிற ஒரு பர்ஸ்பெக்டிவ். அந்த ரீல்ஸுக்குள்ளேயே அதான் நம்ம பல முறை பேசியிருக்கோம், இது ஒரு கத்தி, இந்த கத்தியை வச்சு என்ன பண்ணலாம்? வெங்காயமும் வெட்டலாம், விரலையும் வெட்டலாம். இப்போ எதை வெட்டுறாங்கிறதான் பிரச்சனை. நம்ம என்ன பண்ணுறான்? விரல் நிறைய வெட்டுறான். சாதி ஆண்ட சாதி பெருமை பேசுறது. சின்ன சின்ன பிள்ளைங்கம்மா, படிச்சுக்கிட்டு இருக்கிற பொம்பளை பிள்ளைங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க, அதுங்க சாதி பெருமை பேசுது. அது ஒரு ரீல்ஸாக எடுத்து போடுறான்.
ம்.
பெற்றோர்களுக்கு அதிகமான பொறுப்பு இருக்குது. நான் முழுசாக காவல்துறை தான், காவல்துறைக்கு தெரியுங்க கஞ்சா விற்கிறாங்கன்னு தெரியுங்க, தெரியாதுன்னு சொல்லாதீங்க, பொய் தெரியும் உங்களுக்கு. காவல்துறைக்கு தெரியும், அரசாங்கத்துக்கு தெரியும், நிர்வாகிகளுக்கு தெரியும், லோக்கல் கட்சிக்காரனுக்கு தெரியும். எவன் எங்க திருட்டுத்தனம் பண்றான், எவன் மொல்ல மாதிரி, எவன் முடிச்ச வைக்குன்னு பேசுவான், அவனே பேசுவான். யார் திருட யார் கொள்ளக்காரன் எல்லாமே தெரியும் அவனுக்கு. தெரியாதா? ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவியை பால் வன்கொடுமை பண்ணானே, அவன் யாருன்னு தெரியல. கடைசியில முதலமைச்சர் திமுக அனுதாபின்னு பேசுற சட்டமன்றத்துல யாரோட நின்னா நீங்களாம் பார்க்கல அந்த படத்தை? இந்த அயோக்கிய பையன் யாரு உங்களால உங்களுக்கு தெரியாதா? சிக்கல் எங்க இருக்குன்னா, பிரச்சனையினுடைய மையக்கருவை பத்தி யாரும் டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்னா மடைமாற்றம் பண்ணணும். எப்படி மடைமாற்றம்?
திமுக அரசை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக.
அந்த நோக்கம் இருக்குல்ல, அந்த நோக்கமே திமுக அரசை வீழ்த்திடும்.
ம்.
முட்டாள்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கான். நீ அரசுக்கு இடித்துரைப்பு வேலை செய்யணும்டா, சொல்லுடா அரசுக்கு தப்பா போகுது சார்னு சொல்லுடான்னா இதை வேற மாதிரி கொண்டு போங்க. அங்க யார் அது? இந்த சீமானை கூப்பிடுங்க, அவரை சீமான் மேல பழி போடுங்க. இந்த வேல்முருகனா அவர் மேல சொல்லுங்க சொல்லுங்க. இவங்க 2 பேரும் தமிழ்நாட்டில் அதிகமாக வடவர்களுடைய குடியேற்றம். ஏங்க இதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டில் தலைமை பொறுப்புல ஒத்த தமிழன் கூட இல்லைன்னு பேசினவருங்க வேல்முருகன். அதை எதிர்த்து அறிக்கை விட்டது 2 பேர் தான், அவங்க சீமான் வேல்முருகன் மட்டும்தான் விட்டாங்க.
ம்.
குறிப்பாக தமிழ் டிஜிபி சங்கர் ஜிவால் இருக்கும்போது டிஜிபி, தலைமைச் செயலர், இன்னும் 2 3 ஒரு 5-6 பதவி, அதில் ஹெட் போஸ்ட்லாம் ஒருத்தர் கூட தமிழர் இல்லைன்னு பேசினாங்க. வெளிப்படையாக அறிக்கை விட்டார். இது ரொம்ப ஆபத்தாக இருக்குது, தமிழ்நாட்டில் ஒரு தமிழரோட தலைமை இருக்கு இல்லையா அப்படின்னு.
அப்போ அவங்களாம் பேசுறது வந்து இது மாதிரி செயலுக்கு காரணமாக அமையுதா? இது அப்பட்டமான பொய் இல்லை, நாடகம் தானே நீ ஆடுற. அப்போ உன்னுடைய நாடகத்தினுடைய அடிப்படை சாராம்சம் என்னன்னா, டு டிஃபெண்ட் the government, அரசாங்கத்தை காப்பாற்றுவது. அவங்க பேச்சை நாலு பேர் கேட்டிருக்க மாட்டாங்கிறேன் நான். அவங்க பேச்சை கேட்கறவங்களாம் யாரு? நான் வெளிப்படையாக பேசுறேன். அவங்க பேச்சை கேட்கறவங்களாம் கஞ்சா அடிக்க மாட்டான், அவங்க பேச்சை கேட்கறவங்களாம் குடிக்க மாட்டான், அவங்க பேச்சை கேட்கறவங்களாம் சிகரெட் பிடிக்க மாட்டான். எனக்கு தெரிஞ்சு நான் பெரும்பான்மையாக பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். அவங்கெல்லாம் தமிழ் தமிழ் தமிழர் நாடு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம். இவங்க தான். அவங்களாம் முரண்பாடுகள் இருக்கலாம், ஒருத்தர் பேரார் திட்டுவார், பெரியார் ஆதரிப்பார், பிரபாகரன் வேணும்னா பிரபாகரன் வேணும், அதெல்லாம் வேற. ஆனால் அவன் அரசியலை பேசுவான், இப்படி பண்ண மாட்டான். அரசியலை பேசுவான், இப்படி பண்ண மாட்டான். ஆனால் அவங்க தான் காரணம்னு சொல்லி நீ திசை திருப்புறிய. நீ எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனத்தை பண்ணுற? உன் அயோக்கியத்தனத்தை நான் தோல் உரிக்க வேண்டிய தேவை இருக்குது. இந்த காணொலி ரொம்ப டிஸ்டர்பிங்கான ஒரு காணொலி. அந்த காணொலி யாரும் பகர வேண்டாம். நம்ம நேயர்களுக்கு சொல்லிக்கிறது ஒன்று தான். இரண்டாவது, இது தமிழ்நாட்டில் நடந்த வரலாறு கிடையாது. இது ஒரு எக்ஸப்ஷன், விதிவிலக்கு. இந்த விதிவிலக்கு விதியாகாது. அதை மண்டல யாரும் ஏற்றுக்க வேண்டாம். இது ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்குது. பெண் குழந்தைகள் இருந்தால் பார்க்காதீங்க, பெண் குழந்தைகளுக்கு காட்டாதீங்க. ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்குது, நம்மளால் அதை பார்க்க முடியல. அப்போ இன்றைக்கி அந்த தோழரை வந்து சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. அவரை நிறைய பேர் போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அந்த செலவை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கிறணும். அவர் வந்து ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவர், 30 வயசாகுது, சிராஜ்ன்றது பேர். வேலை பார்க்கறதுக்காக அவர் வந்திருக்கிறாரு. அவர் அந்த மாதிரி பண்ணியிருக்கானுங்க. அஃப்கோர்ஸ் அதில் 3 பேரை வந்து டிடென்ஷன் பண்ணியாச்சு, சிறைப்படுத்தியிருக்கிறாங்க. ஒருத்தர் மட்டும் ஏதோ ஒரு இப்போ வெளியில் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க, அவரும் சிறைப்படுத்திடுவாங்க. இதில் என்ன கொடுமைன்னா, அவனுங்களாம் சேர்ந்து எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டா வெற்றி குறி போடுறோம், வெட்டிட்டு வெற்றி குறி போடுறான் அவன். சைக்கோ மனநிலை மாறி இருக்கான். ஒருத்தர் சைக்கோ மனநிலைக்கு எப்படி போவான்னா கஞ்சாவில் தான் போவான், கஞ்சாவில் தான் போவான். அப்போ சிக்கல் என்னன்னா, கோர் இஷ்யூவை பற்றி பேசக்கூடாதுன்னு நீங்கள் சில திட்டமிட்ட விஷமிகள் திசை திருப்புறான், மடைமாற்றம் பண்ணுறான். அதுக்கு தமிழர்கள் ஈல்டாகவே கூடாது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், பகை மூட்டுவதற்கு உள்ளுக்குள்ளேயே துரோகிகள் இருக்கான். அதுக்கு நம்ம ஈல்டாக கூடாது. தமிழர்கள் இந்த இடத்துல ஒத்துமையாக இருக்கணும். எல்லாரும் அறிக்கை விட்டுருக்காங்கம்மா. எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்டுருக்கிறாரு, பாஜகவின் நயினார் நாகேந்திரன் அறிக்கை விட்டுருக்கிறாரு, அண்ணாமலை அறிக்கை விட்டுருக்கிறாரு, சீமான் அறிக்கை விட்டுருக்கிறாரு, ராமதாஸ் அறிக்கை விட்டுருக்கிறாரு. இவங்களாம் ஏன் அறிக்கை விடுறாங்க? வேல்முருகன் அறிக்கை விட்டுருக்கிறாரு, திருமாவளவன் அறிக்கை விட்டுருக்காரு. ஏன் அறிக்கை விடணும்? இவங்கெல்லாம் எதுக்காக விடணும்? தமிழ்நாட்டு மண் அப்படி கிடையாதுன்னு சொல்றாங்க எல்லாரும் ஒருமித்த குரல்ல. இந்த ஒற்றுமை உங்களுக்கு என்ன எதங்க உணர்த்துது? அப்ப எதங்க நீங்க பேசணும்? தப்பு பண்றாங்க, ரொம்ப பெரிய தப்பு பண்றாங்க, தெரிஞ்சே பண்றாங்க. அதை தோலுரிக்க வேண்டிய கடமை ஒரு ஊடகமா நமக்கு இருக்கு.
சார், இன்னொரு விஷயம் என்னன்னா, தூய்மை பணியாளர்கள் கலைஞர் அவர்களுடைய நினைவிடத்துல போராட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. முதல்ல கடற்கரைக்கு போனாங்க, பேருந்து நிலையம், இப்ப கலைஞர் அவர்களுடைய நினைவிடம். இப்ப போராட்டம் வந்து தேர்தல் வரைக்கும் நீடிச்சுட்டே இருக்குமா? அடுத்த கட்டம் இது எங்கதான் போகும்?
இல்லைம்மா, எனக்கு ரொம்ப ரொம்ப என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா இந்த ஆட்சி வந்து இப்போ நேற்றைக்கு பல்லடத்தில் ஒரு கூட்டம் போட்டார் முதலமைச்சர். என்ன சொன்னார்? இந்த ஆட்சி
பெண்களுக்கான ஆட்சி,
திராவிட மாடல் ஆட்சி, பெண்களுக்கான ஆட்சி. அங்கே போராட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் யாரு? தமிழ் பெண்களுக்கு தான் ஒரு வேளை போராடுவீங்களோ? அப்படி பார்த்தா கூட திராவிட பெண்களாக இருக்க வாய்ப்பு இருக்கே. ஏன்னா வட இந்தியாவிலேருந்து யாரும் வரல.
ஆமா.
அப்போ போராடக்கூடிய பெண்களை வலுக்கட்டாயமாக குண்டுகிட்டா தூக்கிட்டு போகிற காட்சை நான் எப்பயும் பார்க்குறேன். அந்த அம்மா கேட்குறாங்க, ஏமா என்ன தள்ளுற? அந்த அம்மா பாவம்.
இன்னொன்னு நேத்து நீங்க சொன்ன மாதிரி அந்த மாநாட்டுல உமன் பவரால மீண்டும் பவருக்கு வரப்போகுது திமுக அப்படின்னு சொல்றாரு. எந்த நம்பிக்கையில அதை சொல்லியிருக்காரு?
நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இந்த 1000 ரூபாய் ஸ்கீமு, புதுமை பெண் திட்டம், இலவச பேருந்து, இதெல்லாம் இவங்களுக்கு கை கொடுக்க போகுதுன்னு நினச்சி கனவுலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒரு முறை தான், ஒரே ஒரு முறை தான் 1000 ரூபாய் கொடுத்தோன்னு ஒரு முறை தான் ஓட்டு கேட்க முடியும். திரும்ப திரும்ப அந்த ஓட்டு அதை ஓட்டு கேட்க முடியாது. 2006 கலைஞர் கருணாநிதி ஜெயிச்சார். என்ன சொல்லி ஓட்டு கேட்டார்? கலர் டிவி நான் தருவேன், எல்லாரும் ஓட்டு போட்டாங்க.
ம்.
ஒரு முறை தான் கலர் டிவி கொடுத்தேன்னு சொன்னார். அடுத்த முறை ஜெயிக்க முடிஞ்சதா?
இல்ல.
ஒரு முறை சொல்லலாம், திரும்ப திரும்பலாம் சொல்ல முடியாது. ஒரு முறை 1000 ரூபா கொடுக்கலாம். என்ன இப்போ உங்களுக்கு என்ன 3000 கொடுக்க போறீங்க? அதானே 2000 டோக்கன் கொடுக்க போகிறாங்க, 3 ரூபா கொடுப்பீங்க. கொடுத்துட்டு அவன் வருஷம் 4-5 வருஷம் உங்களுக்கு வந்து சொம்படிக்கணுமா? என்ன பண்ணணும்னு அவன் பண்ணுவான். இதே மாதிரி நடந்துக்கிட்டு வந்துச்சுன்னா அரசு ஊழியர்களையும் சுகாதார பணியாளர்களையும் தூய்மை பணியாளர்களையும் ஆசிரிய பெருமக்களையும் போக்குவரத்து ஊழியர்களையும் செவிலியர்களையும் இந்த அரசாங்கம் நடத்தக்கூடிய முறை என்பது மிக மிக மோசமான மனிதாபிமானமற்ற அணுகுமுறை. என்ன கேட்டா எல்லாருடைய ஒரே பிரச்சனைன்னு சொல்லுங்க, சம்பளம், காசு, துட்டு, இவ்வளவுதான்.
ஆமா.
ஏன் அது உங்களால் ஒதுக்க முடியலன்னு தெரிஞ்சு ஏன் அப்ப வாக்குறுதி கொடுத்த? ஏன் வாக்குறுதி கொடுத்த? சரி, வாக்குறுதி கொடுத்தல, அப்ப மற்ற இடத்துல கட் பண்ணி அங்க கொடு. ஆயிரம் ஆயிரம் ஆயிரமா இங்க பெண்களுக்கு கூடுதலா கொடுக்க போறேன்னு சொல்ற, அது அங்க கொடு, அவங்களுக்கு ஒரு நிவாரணத்தை உருவாக்கு. இன்னொன்னு, இந்த அரசாங்கம் பேச்சுவார்த்தைக்கு தயாரா இல்லம்மா. அந்த தூய்மை பணியாளர் அந்த பேருந்தோட சக்கரத்தின் பக்கத்துல போய் கழுத்தை வச்சு சாக கிடக்குறான். ஏன்னா உனக்கு கேட்க அவங்களுக்கு கேட்க நாதி இல்லைன்னு இவ்வளவு தூரம் பண்றீங்க. ஒரு ஊடகமா பல பேர் கத்தி கத்தி கூப்பாடு போட்டு நொந்து போயாச்சு. முதலமைச்சரும் கண்டுக்க போறதில்ல, துறை சார்ந்த அமைச்சரும் வரப்போறதில்ல, துறைக்கே சம்பந்தம் இல்லாதவர் வந்தா காது கேட்கலன்னு சொல்லிட்டு போக போறாரு.
ஏற்கனவே ஒரு தூய்மை பணியாளர் வந்து உயிரை மாச்சிக்கிட்டாரு.
உயிரிழந்துட்டாரு, தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இந்த அரசாங்க அதில் நம்மளுடைய சேனலை போய் பைட் எடுத்துட்டு வந்தோம். அதில் சொல்லுவார், நாங்கள் கலைஞருடைய இது செத்தப்போ அந்த இடம் எல்லாம் அப்படியே போட்டு போயிட்டாங்க, நான் தாங்க சுத்தம் பண்ணேன். அவர் சொன்னார், நான் தாங்க சுத்தம் பண்ண கையால். எங்கள் ஐயாங்க, எங்கள் ஐயா செத்துட்டாரு, நாங்கள் தாங்க அப்போ சுத்தம் பண்ணோம் ஃபுல்லாக. அந்த ஐயாவோட புள்ளை எங்களை கண்டுக்க மாட்டேங்கிறாருங்க, அந்த ஐயாவோட புள்ளை எங்களை உதாசீனப்படுத்துறாருங்க. அவங்க அப்பாக்காக எவ்வளோ செஞ்சோமே நாங்கள், எங்களை தூக்கி எறிகிறாங்களே, குப்பை மாதிரி பார்க்குறாங்களே, குப்பை அள்ளுறா எங்களை குப்பை மாதிரி பார்ப்பீங்களாங்கன்னு கேட்டாங்க ஒரு அம்மா.
அப்போ அந்த அந்த தோழர்களுக்கும் அந்த தொழிலாளர்களுக்கும் நீங்கள் இவ்வளோதான் மரியாதை கொடுப்பீங்களா? ஏன் அவங்களுடைய குரல் உங்களுக்கு எட்டலை? இந்த மக்களை விடவாயா உங்களுக்கு அந்த ராங்கிங்கிற தனியார் கம்பெனி முக்கியம்? இந்த மக்களை விடவாயா அந்த தனியார் கம்பெனியோட காசு வாங்க போறீங்க நீங்க? இவன் ஓட்டு போட போறான்னா அந்த அவன் ஓட்டு போட போறானா ஐயா? கம்மி ஓட்டோ கூட ஓட்டோ நீ மக்களுக்கு செய்யணும்ல, அதுதானே ஒரு சமூக நீதி அரசா இருக்க முடியும். திருநங்கைகள் கம்மியா இருக்கிறாங்க, எதுவும் செய்யாம விட்டுருவியா? மசோதா கொண்டு வந்தால திருச்சி சிவா கொண்டு வந்தாரா? மாற்றுத்திறனாளி கம்மியா இருக்கிறான், எதுவும் பண்ணாம விட்டுருவியா? இடஒதுக்கீடு கொண்டு வந்தீங்கல்ல. அருந்ததியர்கள் கம்மியா இருக்கிறாங்க, விட்டாரா? 3% உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தாருல கலைஞர் கருணாநிதி. ஒருத்தர் கம்மியா இருக்கிறான்னாலும் எதுவும் பண்ணாம இருக்கக்கூடாது. அதே மாதிரி தூய்மை பணியாளர்கள் அவங்க இல்லைன்னா நம்ம இருக்கோமா இன்னைக்கு? இவன் எல்லாத்தையும் புனிதப்படுத்தலாமா? இந்த கொரோனா அப்போ நம்ம போன வாட்டி பேசணும், கொரோனா அப்போ வெள்ளுடை தேவதைகள், புரட்சி பெண்கள் இந்த தூய்மை பணியாளர்கள் தானான்னு சொன்னான்.
ம்.
டேனியா புரட்சி தேவதைலாம் சொல்லாதரா, துட்ட கொரோனா தான் கேட்கறாங்க, துட்டு கொடுக்க மாட்டான். கேட்டா கொச்சப்படுத்துறது. 3 வேளை சோறு போடுறாங்க, உன்னை எவன்டா சோறு கேட்டது? அதுலேயும் ஒரு பச்சை வடிகட்டுன்னு போய் 3 வேளைலாம் அவங்க போடல. காலைல வரணும் காலைல, மதியானம் வரைக்கும் மதியானம், நைட்டு வரணும் நைட்டு, 3 பேர் வீட்டு விட்டு குடுத்துட்டா குடுத்துட்டா வர நீ.
இன்னொன்னு ஏதோ ஒரு மாநகராட்சியில கூட அந்த காலை உணவு திட்டத்தை வந்து குப்பை வண்டியில வந்து உணவு எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு ஒரு செய்தி கூட வெளியாகி இருந்தது.
இவங்களை இந்த அரசாங்கம் இந்த போராடக்கூடிய தொழிலாளர்களை போராடக்கூடிய மக்களையே குப்பையாக தான் பார்க்குது.
ம்.
ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, மக்கள் சக்தி ஒரு முடிவு எடுத்துருச்சுன்னா, அந்த மக்கள் திரட்சி ஒரு முடிவு எடுத்துருச்சுன்னா அதை என்ன நினச்சாலும் மாற்ற முடியாது. எவ்வளோ சக்தியாலும் மாற்ற முடியாது. எனக்கு அதில் முழுமையான நம்பிக்கை உண்டு. இவங்க வந்து ரொம்ப லெத்தார்ஜிக்காக டீல் பண்ணுறாங்க. அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், போக்குவரத்து ஊழியர்களாக இருக்கட்டும், செவிலியர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், இந்த தூய்மை பணியாளர்களாக இருக்கட்டும், யாரையுமே மதிக்கிறது இல்லை. இன்னொன்று, எல்லா இடத்துலையும் வந்து இருக்கிறது பெண்கள்மா.
ஆமா.
ஏற்கனவே பேசணும், பெண்கள் மட்டும் நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது அழகா உங்களுக்கு
ஆனா இன்னொரு பக்கம் பெண்களுக்கான திமுக அரசு, திராவிட மாடல் அரசுன்னு சொல்றாங்க.
ஆச்சின்னு? அதான் நம்ம ஐயா மாசு சொல்ற மாதிரி தான், 0% கஞ்சா. அதை பார்த்து எப்படி சிரிச்சுக்கணுமோ அதை மாதிரி அதையும் சிகரெட் சிரிச்சுக்கிறணும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. கட்சிக்காரங்க தானே அவங்களாம், வெளியில இருக்கிற பெண்கள் எல்லாம் கட்சிக்காரங்க, இல்லை காசு கொடுத்து கூட்டு வந்திருப்பீங்க, அவ்வளோதானே. என்ன இவங்களுக்கு நான் ஓப்பனாக சொல்கிறேன், இவங்க விஜய் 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 சுற்றிக்கிட்டு இருக்காங்க. விஜய் கூட்டத்தை போட்டு கூட்டம் காமிச்சாரா, நம்ம ஒரு கூட்டம் போடு. விஜய் ஒரு கூட்டம், நம்ம ஒரு கூட்டம் போடு. விஜய் ஒரு விழா, நம்ம ஒரு விழா எடு. விஜய் ஜனநாயகம், நம்ம பராசக்தி எடு.
ம்.
இப்போ பராசக்தி ஜனநாயகம் தான் இப்போ சமூகத்துக்கு தேவையா? நான் கேட்குறேன். அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் வள்ளுவர் கூட்டத்தையே கொடுத்துக்கிட்டது. வாங்க வாங்க எல்லாரும் பராசக்தி பாருங்க.
விஜய் இருக்கிற 24 மணி நேரம் வேலையாக போச்சு போல் இருக்கு இவங்களுக்கு. எனக்கு புரியல. 1000 பிரச்சனை இருக்குது சொசைட்டியில், அதை பற்றிலாம் பேசணும், அவங்க மக்களுக்கு குரல் கொடுக்கணுன்ற ஒரு எண்ணமும் இல்லை. அதாவது கஞ்சா அடிச்சுட்டு ஒருத்தன் 4 பேர் சேர்ந்து ஒருத்தன் சாதாரண ஒரு பாம்பரன் அடித்து கொலை பண்ண பார்த்துருக்கான். அது ஏன், அதோடைய வேர் எங்கே இருக்குது, தேடி கண்டுபிடிப்போம். நம்ம ஆட்சிக்குன்னு இல்லை, சமூகத்தின் அழுக்க நம்ம எடுப்போம், சமூகத்தில் புறையோடு போயிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம களை எடுப்போன்ற ஒரு எண்ணமும் இல்லை. உட்காந்துட்டு விழாவாட்டம் பண்ணி வைப் பண்ணிக்கிட்டு இருக்கார் முதலமைச்சர். தமிழ்நாட்டுக்கு என்ன விடிவு காலம் வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல. இந்த அரசாங்கத்துக்கு உண்மையான சமூக நீதியை பேசணுங்கிற அக்கறை இருந்துச்சுன்னா அந்த தோழர்களுக்கான சமூக நீதியை பெற்று தரணும். அப்படின்னா நீங்கள் அரசு, இல்லைன்னா இந்த அரசுக்கு என்ன விடையை எப்படி கொடுக்க வேண்டுமோ அப்படி அந்த தோழர்கள் உட்பட தமிழ்நாட்டு மக்களும் கொடுப்பாங்க.
சரி, பார்க்கலாம் சார் என்ன நடக்குது அப்படின்றது. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.